சினிமா பாணியில பிரபல ரவுடியை போலீசார் குண்டுக்கட்டாக தூக்கி ஒரு வேன்ல ஏற்றி அந்த வேன் மூவிங்ல இருக்கும் போதே போலீசாரும் ரன்னிங்லேயே ஏறக்கூடிய வீடியோ காட்சிகளை பார்த்து வருகிறோம். சேலம் நீதிமன்ற வளாகத்துல இந்த சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. யார் இந்த ரவுடி, என்ன நடந்தது அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். தமிழகத்துல பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து தமிழகம் முழுவதுமே போலீசார் ரவுடிகளை கைது செய்து வருகிறார்கள். பல்வேறு இடங்கள்ல என்கவுண்டரும் அரங்கேறி வருகிறது. இன்னும் நிறைய இடங்கள்ல போலீசார் ரவுடிகளை சுட்டு பிடித்து வருகிறார்கள். நிறைய இடங்கள்ல தீவிர கண்காணிப்பு ஏற்பாடுகளுமே மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பல்வேறு வழக்குகள்ல தொடர்புடைய முக்கிய ரவுடிகளால் போலீசார் என்கவுண்டர் செய்யப்பட்டு வருவது ரவுடிகளிடையே ஒருவித கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில தான் சேலம் நீதிமன்றத்துல ஆஜராக வந்த ரவுடி ஜான் என்பவரை மற்றொரு வழக்குல போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். சேலம் மாவட்டம் கிச்சிபாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் தான் பிரபல ரவுடி ஜான். இவர் மீது பிரபல ரவுடிகள் நெப்போலியன் மற்றும் சின்னதுரை கொலை வழக்குகள், அடிதடி, வழிப்பறி உள்ளிட்ட வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. இந்த நிலையில கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வழக்கு ஒன்றுல தலைமறைவான ஜானை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். அதன் பிறகு காவல் நிலையத்துல அறுபது நாட்கள் கையெழுத்திட வேண்டும் என்கிற நிபந்தனையோடு நீதிமன்றம் ஜானுக்கு ஜாமீன் வழங்கியது. கடந்த நான்கு நாட்களுக்கு முன்புதான் சிறையிலிருந்து அவர் வெளியே வந்திருக்கிறார். அதாவது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடைபெற்ற நெப்போலியன் கொலை வழக்குல சேலம் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்துல இன்று ஜான் ஆஜராக நினைத்திருக்கிறார். ஆஜரான பிறகு மனைவியோடு காரில் வீடு திரும்ப நினைத்த அவரை நீதிமன்ற வளாகத்திலேயே வைத்து காவல் நிலைய போலீசார் குண்டுக்கட்டாக அவரை தூக்கி சென்று கைது செய்திருக்கிறார்கள். இதன் காரணமாக நீதிமன்ற வளாகத்துல சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. நிபந்தனை ஜாமீனில் வெளியே வந்த ஜான் தினசரி காவல் நிலையத்தில் ஆஜராகி கையெழுத்து போடாததால் கைது செய்தார்களா அல்லது வேறு ஏதேனும் வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டாரா என்பது குறித்த விவரங்களை இனிமேல் தான் காவல்துறையினர் தெரிவிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலும் நீதிமன்ற வளாகத்திலேயே சினிமா பாணியில கையெழுத்திட வந்த ரவுடியை போலீசார் குண்டுக்கட்டாக தூக்கி சென்றிருப்பது தற்போது கவனம் பெற்று வருகிறது. தமிழகத்துல அடுத்தடுத்து ரவுடிகள் என்கவுண்டர் செய்யப்பட்டு வரும் காரணத்தினால தன்னுடைய கணவரை என்கவுண்டர் செய்ய திட்டமிட்டு போலீசார் தூக்கி சென்றிருக்கலாம் என ஜானினுடைய மனைவி சந்தேகம் தெரிவித்திருக்கிறார். மேலும் ஜானின் உயிருக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் காவல்துறையே முழு பொறுப்பு என அவர் தெரிவித்திருக்கிறார்.